கிறிஸ்துவில் மிகவும் பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் கூட நாம் கர்த்தருக்காக எழும்பிய பெண்களை குறித்து வேத வசனங்களின் அடிப்படையிலே பார்க்க போகிறோம். நியாயாதிபதிகளின் புஸ்தகம் நான்காவது அதிகாரம் ஒன்று முதல் மூன்றாவது வசனங்களை வாசிக்கலாம். ஏகூத் மரணமடைந்த பின்பு இஸ்ரவேல் புத்திரர் திரும்ப கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்து வந்தார்கள். ஆகையால் கர்த்தர் அவர்களை ஆத்சோரில் ஆளுகிற யாபின் என்னும் கானானியருடைய ராஜாவின் கையிலே விற்று போட்டார். அவனுடைய சேனாதிபதிக்கு சிசெரா என்று பெயர். அவன் புறஜாதிகளுடைய பட்டணமாகிய ஆரோசேத்திலே குடியிருந்தான். அவனுக்கு தொள்ளாயிரம் இருப்பு ரதங்கள் இருந்தது. அவன் இஸ்ரவேல் புத்திரரை இருபது வருஷம் கொடுமையாக ஒடுக்கினான். இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரை நோக்கி முறையிட்டார்கள். கர்த்தருக்கு கீழ்ப்படியாமல் இஸ்ரவேல் ஜனங்கள் இருந்ததால் அவர்கள் கானானியர்களுடைய கையிலே ஒப்புக் கொடுக்கப்பட்டிருந்தார்கள். அவர்கள் கானானியர்களுக்கு அடிமைகளானார்கள். அடிமைகளாக அவர்கள் இருந்தபோது அவர்களை கானானியர்கள் ஒடுக்கினார்கள். இதனால் இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரை நோக்கி முறையிட்டார்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தரை நோக்கி முறையிட்ட உடனேயே கர்த்தர் அவர்களுக்காக செயல்பட ஆரம்பித்தார். நியாயாதிபதிகளின் புஸ்தகம் நான்காவது அதிகாரம் நான்காவது வசனத்தை வாசிக்கலாம். அக்காலத்திலே லபிதோத்தின் மனைவியாகிய தெபொராள் என்னும் தீர்க்கதரிசியானவள் இஸ்ரவேலை நியாயம் விசாரித்தாள். தெபொராள் இஸ்ரேல் ஜனங்களை நியாய விசாரிப்பு செய்து கொண்டிருந்தாள். அவள் ஒரு நியாய விசாரிப்புக்காரியாகவும் தீர்க்கதரிசியுமாக இருந்தாள். நியாயாதிபதிகளின் புஸ்தகம் நான்காவது அதிகாரம் ஆறு முதல் ஒன்பதாவது வசனங்களை வாசிக்கலாம். அவள் நப்தலியில் உள்ள கேதேசில் இருக்கிற அபினோகாமின் குமாரன் பாராக்கை வரவழைத்து, நீ நப்தலி புத்திரரிலும் செபுலோன் புத்திரரிலும் பதினாயிரம் பேரை கூட்டிக் கொண்டு தாபோர் மலைக்கு போகக்கடவாய் என்றும், நான் யாபினி சேனாதிபதியாகிய சிசெராவையும் அவன் ரதங்களையும் அவன் சேனையையும் கீசோன் பள்ளத்தாக்கிலே உன்னிடத்திற்கு வர இழுத்து அவனை உன் கையிலே ஒப்புக் கொடுப்பேன் என்றும் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கட்டளையிடவில்லையா என்றாள். அதற்கு பாராக், நீ என்னோட கூட வந்தால் போவேன், என்னோட கூட வராவிட்டால் நான் போக மாட்டேன் என்றான். அதற்கு அவள், நான் உன்னோட கூட நிச்சயம் வருவேன், ஆனாலும் நீ போகிற பிரயாணத்தில் உண்டாகிற மேன்மை உனக்கு கிடையாது, கர்த்தர் சிசெராவை ஒரு ஸ்திரீயின் கையிலே ஒப்புக் கொடுப்பார் என்று சொல்லி தெபொராள் எழும்பி பாராக்கோட கூட கேதேசுக்கு போனாள். பாராக்கிற்கு தேவன் முன்பே கூறியிருந்தார், சிசெராவையும் அவனுடைய படை வீரர்களையும் பாராக்கின் கையிலே ஒப்புக் கொடுப்பேன் என்று. இந்த காரியத்தை தேவனிடத்தில் அவன் கேட்ட பிறகும் அவன் செயல்படாமல் இருந்து கொண்டிருந்தான். இதே காரியத்தை தெபொராள் அவனிடத்தில் கூறி, உன்னை தேவன் போருக்கு போகச் சொன்னார் அல்லவா, நீர் ஏன் போகவில்லை என்று அவள் கேட்கிறாள். இப்படி அவள் கேட்டவுடன் பாராக், நீயும் என்னோட கூட வந்தால் நான் போவேன் என்று கூறுகிறான். பொதுவாக பெண்கள் போர்க்களத்திற்கு அந்த காலத்தில் செல்லவில்லை. ஆனால் இங்கே பாராக் போர்க்களத்திற்கு அவளை அழைக்கிறான்.
யுத்தத்தில் வல்லவர் தேவன் என்பதை நன்கு அறிந்திருந்த தெபொராள் பாராக்கோடே கூட யுத்த களத்திற்கு செல்கிறாள். தெபொராளுக்கு நன்றாக தெரியும் யுத்தத்தை நடத்துகிறது தேவன் என்று. தேவன் யுத்தத்தை நடத்துவதால் அந்த யுத்தத்தில் நிச்சயமாக நமக்கு வெற்றியை தருவார் என்று அவள் அறிந்திருந்தாள். கர்த்தர் ஒருவருக்கு ஒரு கட்டளையை கொடுத்து அதை செய்ய சொல்லியிருந்தார் என்றால், அவர்கள் அதை நிறைவேற்றாமல் இருந்தால் அவர்களை அந்த கட்டளையை நிறைவேற்றுவதற்காக நாம் அவர்களோடு கூட சென்று அந்த கட்டளையை நிறைவேற்ற அவர்களுக்கு நாம் உந்து சக்தியாக இருக்க வேண்டும். நியாயாதிபதிகளின் புத்தகம் நான்காவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை வாசிக்கலாம். கர்த்தர் சிசராவையும் அந்த எல்லா ரதங்களையும் சேனை அனைத்தையும் பாராக்குக்கு முன்பாக பட்டய கருக்கினால் கலங்கடித்தார். சிசரா ரதத்தை விட்டு இறங்கி கால்நடையாக ஓடிப்போனான். கர்த்தர் இவ்விதமாக இஸ்ரவேலர்களுக்கு வெற்றியை கொடுத்தார். இவ்விதமாக தேவனுடைய கட்டளையை நிறைவேற்றுவதற்கு பாராக்கிற்கு தெபொராள் துணை புரிந்தார். நியாயாதிபதிகளின் புத்தகம் ஐந்தாவது அதிகாரம் முப்பத்தோராவது வசனத்தை வாசிக்கலாம். கர்த்தாவே, உம்மை பகைக்கிற யாவரும் இப்படியே அழிய கடவார்கள், யாவரும் இப்படியே அழிய கடவார்கள். அவரில் அன்பு கூறுகிறவர்களோ வல்லமையோடே உதிக்கிற சூரியனைப் போல இருக்க கடவார்கள் என்று பாடினார்கள். பின்பு தேசம் நாற்பது வருஷம் அமைதலாயிருந்தது. இவ்விதமாய் தெபொராள் தன்னுடைய தேசத்திற்காக எழும்பியதால் தேசம் நாற்பது வருடங்கள் அமைதலாக இருந்தது. யாத்திராகமம் ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்தை வாசிக்கலாம். அப்பொழுது பார்வோன் பிறக்கும் ஆண் பிள்ளைகளை எல்லாம் நதியிலே போட்டுவிடவும் பெண் பிள்ளைகளை எல்லாம் உயிரோடே வைக்கவும் தன் ஜனங்கள் எல்லாருக்கும் கட்டளையிட்டான். எகிப்திய மன்னனான பார்வோன் பிறக்கிற எல்லா ஆண் குழந்தைகளையும் கொலை செய்ய சொல்லி ஒரு கட்டளை பிறப்பிக்கிறான். அந்நாட்களிலே ராஜாக்கள் கட்டளையிட்டால் அதனை நிறைவேற்றாமல் குடிமக்கள் இருந்தால் மக்கள் செய்கிற அந்த குற்றத்திற்காக அவர்களுக்கு மரண தண்டனை விதிப்பது எகிப்திலே வழக்கமாயிருந்தது. இது போன்ற வழக்கங்கள் எகிப்தில் மாத்திரமல்ல, உலகளவில் இருந்தது. யாத்திராகமம் இரண்டாவது அதிகாரம் ஒன்று முதல் ஐந்தாவது வசனங்களை வாசிக்கலாம். Levi யின் குடும்பத்தாரில் ஒருவன் Levi யின் குமாரத்திகளில் ஒருத்தியை விவாகம் பண்ணினான். அந்த ஸ்திரீ கர்ப்பவதியாகி ஒரு ஆண் பிள்ளையை பெற்று அது அழகுள்ளது என்று கண்டு அதை மூன்று மாதம் ஒளித்து வைத்தாள். அவள் அதை அப்புறம் ஒளித்து வைக்க கூடாமல் ஒரு நாணற்பெட்டியை எடுத்து அதற்கு பிசினும் தீலும் பூசி அதிலே பிள்ளையை வளர்த்தி நதியோரமாக நாணலுக்குள்ளே வைத்தாள். அதற்கு என்ன சம்பவிக்கும் என்பதை அறியும்படி அதன் தமக்கை தூரத்திலே நின்று கொண்டிருந்தாள். அப்பொழுது பார்வோனுடைய குமாரத்தி நதியில் ஸ்நானம் பண்ண வந்தாள். அவளுடைய தாதிகள் நதியோரத்தில் உலாவினார்கள். அவள் நாணலுக்குள்ளே இருக்கிற பெட்டியைக் கண்டு தன் தாதியை அனுப்பி அதை கொண்டு வரும்படி செய்தாள்.
அதை திறந்தபோது பிள்ளையை கண்டாள். பிள்ளை அழுது. அவள் அதன் மேல் இரக்கமுற்று, இது எபிரேயர் பிள்ளைகளில் ஒன்று என்றாள். அப்பொழுது அதன் தமக்கை பார்வோனின் குமாரத்தியை நோக்கி, உமக்கு இந்த பிள்ளையை வளர்க்கும்படி எபிரேய ஸ்திரீகளில் பால் கொடுக்கிற ஒருத்தியை நான் போய் உம்மிடத்தில் அழைத்துக் கொண்டு வரட்டுமா என்றாள். அதற்கு பார்வோனுடைய குமாரத்தி அழைத்துக் கொண்டு வா என்றாள். இந்த பெண் போய் பிள்ளையின் தாயை அழைத்துக் கொண்டு வந்தாள். பார்வோனுடைய குமாரத்தி அவளை நோக்கி, நீ இந்த பிள்ளையை எடுத்துக்கொண்டு போய் அதை எனக்கு வளர்த்திடு, நான் உனக்கு சம்பளம் கொடுக்கிறேன் என்றார். அந்த ஸ்திரீ பிள்ளையை எடுத்துக்கொண்டு போய் அதை வளர்த்தாள். பிள்ளை பெரிதான போது அவள் அதை பார்வோனுடைய குமாரத்தியினிடத்தில் கொண்டு போய் விட்டாள். அவளுக்கு அவன் குமாரனானான். அவள் அவனை ஜலத்தினின்று எடுத்தே என்று சொல்லி அவனுக்கு மோசே என்று பெயரிட்டாள். இங்கே மீரியம் ராஜாவுடைய கட்டளைக்கு பயப்படாமல் தன்னுடைய சகோதரனை பாதுகாப்பதில் எத்தனை கரிசனை உள்ளவளாக இருக்கிறாள் என்று பார்க்கிறோம். ராஜாவின் குமாரத்தி இடத்திலே சென்று தன்னுடைய சகோதரனை பாதுகாப்பதற்கான காரியங்களை அவள் செய்கிறாள். இஸ்ரவேல் குழந்தைகளை கொலை செய்ய சொல்லி ராஜா கட்டளையிட்டிருந்தும் மீரியம் அந்த கட்டளைக்கு பயப்படாமல் தைரியத்துடனே தன்னுடைய சகோதரனை பாதுகாப்பதில் மிகுந்த கவனமாக இருக்கிறாள். நம்முடைய சகோதர சகோதரிகள் யாரேனும் பிரச்சனையில் மாட்டிக்கொண்டாலோ இல்லை அவர்களுக்கு ஏதாவது உதவி தேவைப்பட்டாலோ அந்த நேரத்திலே உதவி செய்கிறவர்களாக, அதற்காக நமக்கு எந்த ஒரு தண்டனை கிடைத்தாலும் பயப்படாதவர்களாக இருந்து நம்முடைய சகோதரர்களையும் சகோதரிகளையும் பாதுகாப்பதில் நாம் மிகுந்த கவனத்தோடு இருக்க வேண்டும். யாத்திராகமம் பதினைந்தாவது அதிகாரம் பத்தொன்பது முதல் இருபத்தோராவது வசனங்களை வாசிக்கலாம். பார்வோனின் குதிரைகள் அவனுடைய ரதங்களோட குதிரை வீரரோடும் சமுத்திரத்தில் பிரவேசித்தது. கர்த்தர் சமுத்திரத்தின் ஜலத்தை அவர்கள் மேல் திரும்ப பண்ணினார். இஸ்ரவேல் புத்திரரோ சமுத்திரத்தின் நடுவே வெட்டாந்தரையிலே நடந்து போனார்கள் என்று பாடினார்கள். ஆரோனின் சகோதரியாகிய மீரியம் என்னும் தீர்க்கதரிசியானவளும் தன் கையிலே தம்புருவை எடுத்துக் கொண்டாள். சகல ஸ்திரீகளும் தம்புருகளோட நடனத்தோடும் அவளுக்கு பின்னே புறப்பட்டு போனார்கள். மீரியம் அவர்களுக்கு பிரதிவசனமாக, கர்த்தரை பாடுங்கள், அவர் மகிமையை வெற்றி சிறந்தார், குதிரையையும் குதிரை வீரனையும் கடலிலே தள்ளினார் என்று பாடினாள்.
மோசேயை கொண்டு இஸ்ரவேல் ஜனங்களை விடுதலை செய்ய வேண்டும் என்பது தேவனுடைய திட்டமாக இருந்தது. தேவனுடைய திட்டத்தில் மீரியத்தின் பங்கும் முக்கியமானதாக இருந்தது. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் தேவன் ஒரு திட்டத்தை வைத்திருப்பார். நாம் செய்கிற சிறிய நன்மையான காரியங்கள் தேவனுடைய பெரிய திட்டத்தில் ஒரு முக்கிய பங்கை வகிக்கிறதாக இருக்கிறது. இதனால் தான் இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்துவதில் பின் நாட்களில் மீரியத்திற்கும் தேவன் ஒரு பங்கை கொடுத்தார். தேவனுடைய திட்டத்தில் ஒரு சிறிய காரியத்தை நாம் செய்தாலும் தேவன் அந்த காரியத்திற்காக நம்மை பன்மடங்கு ஆசீர்வதிப்பார்.
ரெண்டு ராஜாக்கள் ஐந்தாவது அதிகாரம் ஒன்று முதல் மூன்றாவது வசனத்தை வாசிக்கலாம். சீரியா ராஜாவின் படைத்தலைவனாகிய நாகமான் என்பவன் தன் ஆண்டவனிடத்திலே பெரிய மனுஷனும் எண்ணிக்கையுள்ளவனுமாய் இருந்தான். அவனை கொண்டு கர்த்தர் சீரியாவுக்கு ரட்சிப்பை கட்டளையிட்டார். மகா பராக்கிரமசாலியாகிய அவனோ குஷ்டரோகியாக இருந்தான்.
சிரியாவிலிருந்து தண்டுகள் புறப்பட்டு இஸ்ரவேல் தேசத்திலிருந்து ஒரு சிறு பெண்ணை சிறைபிடித்துக் கொண்டு வந்தார்கள். அவள் நாகமானின் மனைவிக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்தாள். அவள் தன் நாச்சியாரை பார்த்து, என் ஆண்டவன் சமாரியாவில் இருக்கிற தீர்க்கதரிசியானவரிடத்தில் போவாரானால் நலமாயிருக்கும், அவர் இவருடைய குஷ்டரோகத்தை நீக்கி விடுவார் என்றாள். சீரியா தேசத்திற்கு அடிமையாக சென்ற அந்த பெண் தன்னுடைய எஜமானுக்கு இருக்கிற குஷ்டரோகத்தை குணப்படுத்த வேண்டும் என்கிற எண்ணம் உள்ளவளாக இருந்தாள். நமக்கு மேல் இருக்கிற அதிகாரிகள் நம்மை ஒடுக்குகிறவர்களாகவும் நம்மை அடக்குகிறவர்களாகவும் இருக்கும்போது அவர்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது அவர்களுக்கு உதவி செய்கிற அந்த மனப்பான்மை எத்தனை பேருக்கு இருக்கும்? இங்கே இந்த சிறு பெண்ணை பாருங்கள். தன்னுடைய எஜமானுக்கு இருக்கிற குஷ்டரோகத்தை குணப்படுத்த வேண்டும் என்கிற எண்ணம் அவளுக்கு இருந்தது. அது மாத்திரமல்ல, அவள் அதற்கான ஒரு வழிமுறையையும் கூறுகிறாள்.
இஸ்ரவேலின் சிறுபெண் நாகமானுக்கு ஒரு நம்பிக்கையின் செய்தியை கூறுகிறார். நீர் தேவனுடைய மனுஷனிடத்தில் சென்றால் உம்முடைய குஷ்டரோகம் பூரணமாக குணமடைந்துவிடும் என்று கூறுகிறாள். இந்த நம்பிக்கையின் செய்தி நாகமானை திடப்படுத்துகிறது, அவனை உற்சாகப்படுத்துகிறது. இதனால் நாகமான் இஸ்ரவேலில் இருக்கிற தேவனுடைய மனுஷனான எலிசாவினிடத்திலே போகிறான். தேவனுடைய மனுஷனான எலிசா நாகமானுக்கு ஒரு ஆலோசனை கூறுகிறான். யோர்தானில் ஏழு முறை முங்கி எழு, உன்னுடைய குஷ்டரோகம் நீங்கிவிடும் என்று அவனிடத்திலே கூறுகிறான். முதலில் நாகமான் இந்த காரியத்தை கேட்ட பிறகு கோபமடைந்தாலும் அவனுடைய பணியாட்கள் அவனை பணிந்து கொண்டதால் அவன் யோர்தானிலே ஏழு முறை முங்கி எழுகிறான். இவ்வாறு அவன் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து யோர்தானிலே முங்கி எழுந்த பிறகு அவனுடைய குஷ்டரோகம் பூரணமாக குணமடைந்தது. இந்த அற்புதம் நாகமானின் வாழ்க்கையிலே நடந்த பிறகு தேவனே மெய்யான தேவன் என்று அவன் அறிந்து கொள்கிறான். தேவனே மெய்யானவர் என்று அறிந்து கொண்டது மாத்திரமல்லாமல் அவரையே தன்னுடைய சொந்த இரட்சகராகவும் அவன் ஏற்றுக்கொள்கிறான். ஒரு சிறு பெண்ணின் நம்பிக்கையின் செய்தி ஒரு அந்நியனை தேவனுடைய ஜனமாக மாற்றியது. உங்களுடைய வாழ்க்கையிலும் நீங்கள் இதுபோல அநேக நபர்களை சந்திப்பீர்கள். வியாதியால் பாதிக்கப்பட்டவர்கள், கடன் தொல்லையால் பாதிக்கப்பட்டவர்கள் என்ற அநேக கஷ்டங்களில் உள்ள மனிதர்களை நீங்களும் தாண்டி வருகிறீர்கள். நீங்கள் அவர்களிடத்திலே தேவனுடைய மகிமையை குறித்து கூறி இவ்விதமாக நீங்கள் தேவனிடத்தில் திரும்பினால், தேவனிடத்தில் கேட்டால் உங்களுடைய வாழ்க்கையிலே தேவன் அற்புதத்தை செய்வார் என்கிற ஒரே ஒரு நம்பிக்கையின் செய்தியை அவர்களுக்கு கொடுத்தால் நிச்சயமாக அவர்கள் தேவனிடத்தில் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வது மாத்திரமல்லாமல் அவர்கள் தேவனை சொந்த இரட்சகராகவும் ஏற்றுக்கொள்வார்கள். நாம் தேவனுக்காக செய்கிற மிக சிறிய காரியம் எங்கோ ஒரு இடத்தில் மிக பெரிய அளவில் அது தேவனை மகிமைப்படுத்தும் விதமாக மாறிவிடுகிறது.
எஸ்தர் மூன்றாவது அதிகாரம் பன்னிரண்டு முதல் பதிமூன்றாவது வசனத்தை வாசிக்கலாம்.
முதலாம் மாதம் பதிமூன்றாம் தேதியிலே ராஜாவின் சம்பிரதிகள் அழைக்கப்பட்டார்கள். ஆமான் கற்பித்தபடியெல்லாம் ராஜாவின் தேசாதிபதிகளுக்கும் ஒவ்வொரு நாட்டின் மேல் வைக்கப்பட்டிருந்த துறைகளுக்கும் ஒவ்வொரு ஜனத்தின் பிரபுக்களுக்கும் அந்தந்த நாட்டில் வழங்கும் அச்சரத்திலும் அந்தந்த ஜாதியார் பேசும் பாஷையிலும் எழுதப்பட்டது. ராஜாவாகிய அகாஸ்வேரின் பெயரால் அது எழுதப்பட்டு ராஜாவின் மோதிரத்தினால் முத்திரை போடப்பட்டது. ஆதார் மாதமான பனிரெண்டாம் மாதம் பதிமூன்றாம் தேதியாகிய ஒரே நாளிலே சிறியோர், பெரியோர், குழந்தைகள், ஸ்திரீகள் ஆகிய சகல யூதரையும் அழித்துக் கொன்று நிர்மூலமாக்கவும் அவர்களை கொள்ளையிடவும் அஞ்சற்காரர் கையிலே ராஜாவின் நாடுகளுக்கெல்லாம் கட்டளை அனுப்பப்பட்டது.
எஸ்தர் என்ற இஸ்ரவேல் பெண்ணுக்கு தகப்பனும் தாயும் இல்லை. அவளை மொர்தெகாயு எடுத்து வளர்த்தான். எஸ்தர் அழகுள்ளவளாக இருந்ததால் அவளை ஆகாஸ்வேரு ராஜா மனைவியாக ஏற்றுக்கொண்டான். ஆகாஸ்வேரு ராஜா ஆமானை தன்னுடைய ராஜ்யத்தில் பிரபுக்களுக்கு மேலான உயர்ந்த இடத்தை கொடுத்திருந்தான். அவனை வணங்க வேண்டும் என்று எல்லோருக்கும் கட்டளை கொடுத்திருந்தான். ஆனால் ஆமானை மொர்தெகாயு வணங்கவும் இல்லை, நமஸ்கரிக்கவும் இல்லை. இதனால் ஆமான் கோபமடைந்து மொர்தெகாயை குறித்து விசாரித்தான். மொர்தெகாயு ஒரு இஸ்ரவேலன் என்று தெரிந்த பிறகு இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லோரையும் கொல்ல வேண்டும் என்கிற எண்ணம் உடையவனாக மாறிவிடுகிறான். இதனால் அவன் ராஜாவினிடத்திலே இஸ்ரவேல் ஜனங்களை கொல்லும்படி ஒரு கட்டளையை பெற்றுக்கொண்டான். இந்த காரியத்தை குறித்து மொர்தெகாயு அறிந்த பிறகு எஸ்தரை அழைத்து எஸ்தரிடம் இஸ்ரவேல் ஜனங்களை கொல்லுவதற்கு ஆமான் ஒரு திட்டம் தீட்டி இருக்கிறான், அதற்காக ஒரு சட்டத்தை இயற்றி இருக்கிறார்கள் என்று அவளிடம் கூறினான். இந்த குறிப்பிட்ட காரியத்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை நீ மீட்க வேண்டும், இதற்காக நீ ராஜாவினிடத்திலே பிரவேசித்து பேச வேண்டும் என்று கூறினான். அந்நாட்களிலே ராஜாவின் அனுமதி இல்லாமல் ராஜாவை யாரும் பார்க்க முடியாது. அது மகாராணியாக இருந்தாலும் சரி, ஒரே சட்டம். ராஜாவே அவர்களை மன்னித்தாலொழிய, தன்னுடைய செங்கோலை அவர்கள் மீது நீட்டி அவர்களை மன்னித்தாலொழிய அவர்களுக்கு மரண தண்டனையே அன்றைய நாட்களிலே சட்டமாக இருந்தது. ராஜாவை பார்க்க போவதற்கு முன்பாக தன்னுடைய ஜனங்களையும் மொர்தெகாயுவையும் உபவாசம் இருந்து ஜெபிக்க சொல்லிவிடுகிறாள். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே எஸ்தர் ராஜாவினிடத்திலே போய் தன்னுடைய ஜனங்களுக்காக பேசுகிறாள். ஆமானின் வஞ்சகம் மன்னனுக்கு தெரியப்படுத்தப்பட்டது. மன்னன் ஆமானை தூக்கிலிடச் சொல்கிறான். அதன் பிறகு மன்னன் எழுதிய அந்த சட்டத்தை செல்லாது என்று வேறொரு சட்டத்தையும் மொர்தெகாயும் எஸ்தரையும் எழுதி அனுப்ப சொல்லிவிடுகிறான். இவ்விதமாக எஸ்தர் அந்நாட்களிலே தன்னுடைய ஜனங்களை பாதுகாத்தார். பிரியமானவர்களே, இவ்விதமாய் மீரியத்தை போல தன்னுடைய குடும்பத்திற்காக எதையும் செய்ய தயாராய் இருக்கிறவர்களாகவும், தெபொராளைப் போல மற்றவர்கள் கர்த்தருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிய நாம் அவர்களுக்கு உதவி செய்கிறவர்களாகவும் இஸ்ரவேலின் அடிமை பெண்ணை போல நம்முடைய எஜமான்கள் நன்றாக இருப்பதற்காகவும் நாம் அவர்களுக்காக ஜெபிக்கிறவர்களாகவும் அவர்களை தேவனிடத்திலே வழி நடத்துகிறவர்களாகவும் எஸ்தரை போல தன்னுடைய தேசத்தின் நலனுக்காக தன் உயிரையும் பொருட்டாக எண்ணாமல் தன்னுடைய தேசத்தின் நலனுக்காக வாழ்கிறவர்களாகவும் நம்முடைய வாழ்க்கையை மாற்றி அமைத்துக் கொள்வோம். நீங்கள் இனி சராசரி பெண்களைப் போல் வாழாமல் தேவனுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படுகிறவர்களாகவும் தேவனுடைய திட்டத்தை நிறைவேற்றுகிறவர்களாகவும் வாழ தேவன் உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.